One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அது என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும், அதே போல் புதனும் சுக்கிரனும் கோச்சாரத்தில் சேரும்போதும் அது என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பல பேர் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, lakshmi narayana யோகம்ங்கிறாங்க, மதன கோபால யோகங்கிறாங்க, ஸ்ரீவித்யா யோகம்ங்கிறாங்க, கலைவாணி யோகம்ங்கிறாங்க. உண்மையிலேயே இந்த யோகமெல்லாம் வேலை பார்க்குமா வேலை பார்க்காதா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஜோதிடத்தை பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான யோகங்கள் நிறைய இருக்குது, ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த யோகங்களுக்கும் தோஷங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். ஒன்று யோகம்னு சொல்ல போகிறோம் அல்லது தோஷம்னு சொல்ல போகிறோம். ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு தான் இந்த இடத்துல யோகம் அப்படின்னு சொல்கிறது. அதையே நம்ம தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். காலசர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லுவோம், காலசர்ப்ப தோஷங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். அதே போல் புணர்வு யோகம்னு சொல்லலாம், புணர்வு தோஷம்னு சொல்லலாம். ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவார் இல்லையா, பூவை பூன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம், சார் சொல்கிற மாதிரியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் கதை. இதில் வந்து யோகமாக தோஷமாக யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்துலேருந்து பத்து, அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது யோகங்கள் எடுத்துக்கலாம். இந்த யோகங்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாலே நம்ம பெரிய லெவலுக்கு மேலே போயிடலாம். அதில் தான் நம்ம ஏற்கனவே நிறைய இடங்களில் சொல்லியிருக்கோம். அந்த சிவராஜ யோகம்னா என்ன, குருமங்கள யோகம்னா என்ன, அதியோகம்னா என்ன, நிஷ்கல யோகம்னா என்ன, இப்படி பல யோகங்களை சொல்லிட்டு வந்திருக்கோம்ல. இதில் இந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லா யோகங்களும் வேலை பார்க்காது. அதாவது சில கிரகங்கள் இன்னொரு கிரகத்தோட சேரும்போது அதுக்கு ஒரு பேர் வரும், அது அப்படியே யோகமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த யோகம் என்னத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுத்துறாது. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா lakshmi narayana yogam. இப்போ ஜோதிடத்தில் பெயரை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கலை. ஒரு ஜோதிடத்தை பார்த்து இந்தந்த ஜாதகத்தில் இந்தந்த பெயர்கள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை யூகிக்கிறது. இதை முதன் முதல்ல தமிழகத்தில் என்ன சொன்னால் வேர்ல்டு லெவலில் கூட பார்த்தீங்கன்னா nellaivasanthan ஐயா வந்து இந்த கான்செப்டை முதல்ல கிரியேட் பண்ணுறாரு. இப்படி பார்க்கும்போது ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகங்கள் சேரும்போது என்ன கோயில்களை எடுக்கலாம் அல்லது என்ன பெயர்கள் வரும் அப்படின்னு எடுக்கும்போது, சுக்கிரனோட புதன் சேர்ந்தால் என்ன மாதிரியான பெயர்கள் வரும், என்ன மாதிரியான கடவுள்களை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு சிலங்களை எடுக்கும்போது, சுக்கிரன் கலைகளுக்கெல்லாம் அதிபதி வந்து சுக்கிரன் தானே, அதனால் அதுக்கு கலை அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. கலைகள், ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் ஓவியம், காவியம், பொதுவாக கலைன்னு வரும்போது அதுக்கெல்லாம் அதிபதி வந்து சுக்கிரன். அடுத்தது புதன் அப்படின்னு போகும்போது அவருக்கு வந்து கல்விக்கு உரிய கிரகம் இல்லையா, அதில் வந்து ஒரு வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து வாணி, வாணின்னா காற்று, காற்றுக்கு உரிய கிரகம் வந்து புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த கிரகத்துக்கு ஒரு நூற்றி எட்டு காரகத்துவம் இருக்கும், அந்த கிரகத்துக்கு ஒரு நூற்றி எட்டு காரகத்துவம் இருக்கும். இது ரெண்டும் சேரும்போது அது வந்து சில இடங்களில் பாசிட்டிவாக ஒர்க் பண்ணும், சில இடங்களில் நெகட்டிவாக ஒர்க் பண்ணும். அப்போ இப்படி எடுக்கும்போது புதனுக்கு வாணின்னு ஒரு பேர் இருக்குது, சுக்கிரனுக்கு கலை அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்த ஒரு இடத்துல இருந்ததுன்னா அது வந்து கலைவாணி யோகமாக வேலை பார்க்கும் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது சுக்கிரனுக்கு ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பேர். ஸ்ரீ அப்படிங்கிறது திருமகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் ஸ்ரீன்னு ஒரு பேர் உண்டு. புதனுக்கு வித்யா அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ரெண்டும் சேரும்போது என்ன வரும்னா ஸ்ரீ வித்யா யோகம்னு ஒன்று எடுத்துக்கலாம். நம்மளா வச்சுக்கிறது தான், நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. புதனுக்கு வித்யான்னு பேர், சுக்கிரனுக்கு லட்சுமிங்கிற பேர்னால இதுக்கு வித்யா லட்சுமி யோகம்னு எடுத்துக்கலாம். அடுத்தது லக்ஷ்மிங்கிற பேர் வந்து சுக்கிரனை குறிக்கும், நாராயணாங்கிறது புதனை குறிக்கும். அது ரெண்டுத்தையும் சேர்த்து lakshmi narayana yogam னு எடுக்கலாம். கோபாலன் அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கும், வேணுங்கிறது வந்து புதனை குறிக்கும். அதனால் வேணுகோபால யோகம்னு எடுத்துக்கலாம், மதன கோபால யோகம்னு எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் எந்த யோகத்தை வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் சொல்லி எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாதகத்தில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், இந்த யோகம் உங்களுக்கு உண்மையிலே பலன் கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் லக்னம்னு ஒரு லக்னம் இருக்குது. இந்த பன்னிரெண்டு லக்னத்துக்குள்ளே தான் உங்கள் லக்னம் இருக்கும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷ லக்னத்துக்கு பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, இது மூன்றும் வந்து அதுக்கு பகை கிரகங்கள். இந்த மூணு கிரகங்களில் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்குன்னு வச்சுப்போமே. உதாரணத்துக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்குன்னு வச்சுப்போம். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது வரக்கூடிய மனைவி பேர் வந்து கலைவாணியாக இருக்குமா, ஸ்ரீவித்யாவாக இருக்குமா, பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் வேணுகோபாலனாக இருக்குமா, இப்படி என்னென்னமோ நம்ம யோசித்து சொல்லிகிட்டு இருப்போம். ஒரு கிரகத்துக்கு நூற்றி எட்டு பேர் இருக்கும், பெருமாளுக்கே நூற்றி எட்டு பேர் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஏகப்பட்ட பெயர்கள் வரும். இந்த பேரை ஒரு பேரை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் இந்த பேரில் தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய இடங்களில் தவறாயிடுறது உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுக்கு வேறு எந்த கிரகத்தோட சேர்க்கையாவது இருக்கா, இல்லை வேறு எந்த கிரகத்தோட பார்வையாவது இருக்காங்கிறத பார்த்தும் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த யோகம்ங்கிறது மாறி போயிடும். இப்போது மேஷ லக்கணத்துக்கு வந்து பதினோராம் இடம் பாதகஸ்தானம்னு எடுக்கிறோம். அந்த இடத்துல போய் புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கோங்க. பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அப்படி வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் சுக்கிரன் தான், அது போய் பதினோராம் இடத்துல உட்காந்தா யோகம்னு சொல்ல முடியாதுல்ல. இவர் மாரகாதிபதி, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பாதகஸ்தானம். அடுத்தது புதன் வந்து ஆறாம் அதிபதி. இது பார்த்திங்கன்னா வேறு மாதிரியான சிக்கலை கிரியேட் பண்ணிடும். அப்போ இதை அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க. அப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் எப்போ லட்சுமி நாராயண யோகமாக வேலை பார்க்கும்னா மேஷ லக்னத்துக்கு கண்டிப்பாக அந்த யோகத்தை வேலை பார்க்காது. அடுத்தது சுக்கிரனை எடுத்துக்கோங்க. ரிஷப லக்னம் அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது லக்னாதிபதியே சுக்கிரனாக வந்துடுறாரு. ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதனாக வந்துடுது. இது ரெண்டும் சேர்ந்து நல்ல நிலையில் இருந்தால், இப்போ ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் சரி, mithunam னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சில இடங்களில் இருக்கும்போது அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் கூட kanni யில் அங்கே புதன் வந்து உச்சமாயிடுது இல்லையா, அதனால் அங்கே வந்து நீச்சபங்க ராஜயோகம் ஆகிடும் அப்படின்னு வேலை செய்கிறதுனால இது ரெண்டும் சேரும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல யோகமாக வேலை பார்க்கும். இதுவே ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா அந்த பலனை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் இருக்கும்போது என்னென்ன பலன்களை கொடுக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலே lakshmi narayana yogam, வித்யாலட்சுமி யோகம், ஸ்ரீராம யோகம், ஸ்ரீவித்யா யோகம்னு எடுத்துடக்கூடாது, கலைவாணி யோகம்னு எடுத்துடக்கூடாது. இது நமக்கு ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்க்கறதுக்கு தான் அந்த லக்னம், அந்த லக்னத்துலேருந்து இந்த ரெண்டு கிரகங்களும் எந்தெந்த இடத்துல சேர்க்கை பெற்று உட்கார்ந்துருக்கு, இதையெல்லாம் பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு எடுத்துக்கணும். இப்போ என்னென்னா, இந்த பெயரியல் ஜோதிடம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது வந்து இந்த கிரகங்கள் வந்து ஒரே கிரகம்தான், இது வந்து ஒரு ஒரு ராசியில் இருக்கும்போது ஒரு ஒரு பெயரை கொடுக்கும், ஒரு ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு பெயரை கொடுக்கும். இந்த கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும்போது ஒரு பெயரை கொடுக்கும். இன்னும் சில கிரகங்கள் பார்வை சேர்க்கைக்கு உட்படும் போது ஒரு பெயரை கொடுக்கணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்கும். அப்போ என்ன பெயரை எடுக்கிறது? இப்படி பல குழப்பங்கள் வர்றதுனால இவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, lakshmi narayana yogam னு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லிவிடலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கலைவாணி யோகம்னு சொல்லிவிடலாம், ஸ்ரீவித்யா யோகம்னு சொல்லிவிடலாம். அந்த ரெண்டும் சேரும்போது என்னென்ன பெயர்கள் வருதோ நம்ம அதுக்கு பின்னாடியே ஒரு யோகத்தையும் சேர்த்து சொல்லிவிடுவோம். சரி, இது மறைவிடங்கள்ல இருந்தால் என்ன பலனை கொடுக்கும், பகைஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும், பாதகஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும்னு பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடக ராசியில் பார்த்திங்கன்னா புதனும் கோச்சார ரீதியாக பார்த்திங்கன்னா கடகத்தில் வந்து புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று இருந்தது. அப்போ தான் அந்த lakshmi narayana யோகத்தை பற்றி யார் யாரோ பேசுகிறாங்க. நம்ம சில நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸுகளும் சில பேர் நம்மள்கிட்ட கேட்பாங்கல்ல. அப்போ நான் சொன்னேன், kadagam அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடகமும் simmam உம் சுக்கிரனுக்கு பகை வீடு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா சொல்ல மாட்டாங்க. யோகத்தை சொன்னால் தானே நீங்கள் வந்து எங்களை மாதிரி ஜோசியர்களை பார்க்க வருவீங்க. நாம் ஜோசியத்தை தொழிலாக எடுக்கிறதுனால அதெல்லாம் கவலைப்படாமல் எல்லாத்தையும் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறோம். அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல. அடுத்தது புதனுக்கு கடுமையான பகை வீடுன்னு பார்த்தீங்கன்னா பகை வீடுன்னு சொல்கிறோம். கடகம்தான் புதனுக்கு பகை வீடு. கடகத்தை பகை வீடாக கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்தில் இருந்தால் அது எப்படி அந்த இடத்துல lakshmi narayana யோகத்தை கொடுக்கும், இல்லை வந்து எப்படி ஸ்ரீவித்யா யோகத்தை கொடுக்கும், எப்படி கலைவாணி யோகத்தை கொடுக்கும்? அந்த பெயரில் உள்ளவர்கள் அந்த யோகங்கள் வந்து நமக்கு நெகட்டிவாக வேலை பார்க்கணுன்னு கற்றுக்க வேணாமா? இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஜென்ரலாக இப்படி எடுத்துக்கோங்க, புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசுலையும் கொஞ்சம் இளமை குன்றாதவர்களாக தெரிவாங்க. அறுபது வயசானால் கூட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க மாதிரி இருப்பாங்க. இது எல்லாம் மேக்சிமம் அந்த இடத்துல கொடுக்கும். இது வந்து நெகட்டிவான இடங்கள்ல இருந்ததுன்னா அந்த மாதிரி தோற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரனுங்கிற ஒரு அசுர குரு, அவரும் குருவுக்கு நிகரானவர். புதனுங்கிறது கல்வியை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்தால் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது இவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கலாம், அல்லது வந்து இவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஆசிரியர் தொழிலை செய்கிறவங்களா இருக்கலாம். சில பேர் வந்து சொந்தமாக கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி பல யோகங்கள் இருக்குது. எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இவங்க வீடுகளில் வந்து ஆசிரியர்கள் குடியிருப்பாங்க, பக்கத்தில் கல்வி நிறுவனங்கள் இருக்கும், இல்லைன்னா ஸ்கூல் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி பல யோகங்கள் அது கொடுக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா வேணுகோபால யோகம்னு எடுப்பாங்க. வேணுன்னா புதன், கோபாலன்னா சுக்கிரன். அப்போ ரெண்டுமே பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது.
அடுத்தது இதையே மதனகோபால யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ மதனகோபால யோகம்னா என்ன? எப்போதும் வந்து ரொமான்சிங் மூட்லேயே இருக்கிறாங்கல்ல, மகிழ்ச்சியும் இந்த காதலுமான மனநிலைகளில் இருக்காங்கல்ல, இதை வந்து மதனகோபால யோகம்பாங்க. அடுத்தது இந்த கோபாலன் வந்தாங்களே பார்த்தீங்கன்னா அது வந்து ஆணிரைகளை மேய்க்கக்கூடியவன் கையில் புல்லாங்குழலோடு வச்சுருப்பான். அந்த புல்லாங்குழலோடு வச்சுருக்கிற பெருமாளுக்கு பேர், கிருஷ்ணருக்கு பேர் வந்து வேணுகோபாலன் சொல்கிறோம்ல, அது ஒரு யோகம். அப்போ அவங்களுக்கு இசை, இசைங்கிறது பயிற்சி பள்ளியாகவும் இருக்கலாம், இசையை கற்றுக்கிற இடமாகவும் இருக்கலாம். அடுத்தது இது எல்லாமே பார்த்திங்கன்னா கல்வி, கல்வி கற்கும் திறன், இசை அல்லதுக்கு அடுத்தவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய திறன், இந்த எல்லாமே வரும். இன்னும் சில பேர் கூட சொல்லுவாங்க, எங்கே படித்தா கூட இப்போ நாங்கள்லாம் ஒரு காலத்துலாம் பார்த்திங்கன்னா இந்த பள்ளிக்கூடங்களில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான கல்வி தனியாக இருக்கும், பெண்கள் தனியாக படிப்பாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் சேர்ந்து படிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் தான் சின்ன வயசுலேருந்து கல்லூரி பல்கலைக்கழகம் வரைக்கும். அப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து அவர்களும் ரொம்ப இளமை பருவத்தோடு எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்கும் எடுத்துக்க முடியாது. சில நேரங்களில் இதுவே நெகட்டிவாக வேலை பார்த்துரும். இந்த ரெண்டு சேர்க்கையும் பகைஸ்தானத்திலேயோ பாதகஸ்தானத்திலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல விஷயங்களை கொடுக்காது. ரெண்டாவது புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது பொதுவாக ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தால் கூட இருக்கிற இடங்களை பொறுத்து அதோட தன்மைகள் மாறுபடுங்கிறதுனால இந்த ரெண்டு கிரகத்தையும் வச்சு என்னென்ன பெயர்கள் எடுக்க முடியுமோ, என்னென்ன கடவுள்களை இருக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் யோகம் யோகம்னு சொல்லக்கூடாது. கடகத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக நல்ல யோகம் கொடுக்காதுங்கிறத மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் யோகம் அப்படின்னு வரும்போது ரொம்ப முக்கியமான யோகங்கள் சிவராஜ யோகம் இருக்கான்னு பாருங்கள், குருமங்கள யோகம் இருக்கான்னு பாருங்கள், நிஷ்கல யோகம் இருக்கான்னு பாருங்கள், அதியோகம் இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பத்து யோகங்களுக்குள்ளே ஒரு யோகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக லைஃப்பில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம சொல்கிறோம். அதனால் யோகங்களும் ஒன்று தான், தோஷங்களும் ஒன்று தான். நமக்கு நடக்கக்கூடிய திசைகள், அதுக்கப்புறம் நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகளை கடந்து கோச்சார கிரக நிலைகள், இது எல்லாத்தையும் கடந்து தான் நமக்கு யோகமும் தோஷமும் ஒர்க் பண்ணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுருந்தால் போதுமானது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.